இந்தியாவிலிருந்து அரபு நாடுகள் இப்போ அதிக அளவு மாட்டுச் சாணத்தை இறக்குமதி பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, அந்த நாட்டில் பேரிச்சம்பழம் அதிகமாக கல்டிவேட் ஆகுது. இது நம்ம எல்லாருக்கும் தெரியும். இந்த பேரிச்சம்பழத்தில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குது, அது நிறைய ஹெல்த் பெனிஃபிட் கொடுக்குது. இப்போ உலக அளவில் என்ன சொல்கிறாங்கன்னா, அரபு நாடுகள்லேருந்து கிடைக்கக்கூடிய தரமான பேரிச்சம்பழத்தை சாப்பிட்றதன் மூலிமா டெலிவரி வந்து அப்படியே ஃப்ரீயாக, அதாவது சர்ஜரி இல்லாமல் இயற்கை முறையில் டெலிவரி ஆகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டடி வந்து வந்திருக்குது. ஸோ இதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்னா, கல்ஃப் ரீஜனில் இருந்து உலகத்தில் பல நாடுகளுக்கும் பேரிச்சம்பழம் ஏற்றுமதிங்கிறது அதிகமாகிட்டே இருக்குது. அவங்க இப்போ அந்த கல்டிவேஷன் ஏரியாவையும் அதிகப்படுத்திட்டு இருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டு மொத்தமாக சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இந்த பேரிச்சம்பழம் ஏற்றுமதியில் மட்டும் அவங்க சம்பாதிக்கிறாங்க. இதில் முக்கியமாக என்ன விஷயம் அப்படின்னா, இந்த பேரிச்சம்பழம் கல்டிவேஷனுக்கு வந்து இந்தியாவிலிருந்து இறக்குமதி ஆகக்கூடிய அந்த மாட்டு சாணம் வந்து அதிகமாக பயன்படுத்தணும். ஏன்னா அந்த மாட்டு சாணத்தை பயன்படுத்தும் போது தான் வந்து ஈல்டு அதிகமாக கிடைக்கும் அப்படின்ட்டு அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய வேளாண் விஞ்ஞானிகள் ரிசர்ச் பண்ணி கவர்மெண்ட்டுக்கு ரிப்போர்ட்டாக கொடுத்துருக்காங்க. அதனால தான் இங்கேருந்து நூறு டன், நூற்றம்பது டன், இரநூறு டன்னு மாட்டுச் சாணத்தை வாங்கிட்டு இருக்காங்க. என்ன ரேட்டுக்கு வாங்குறாங்கன்னா ஒரு முப்பது ரூபாயிலேருந்து ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் அந்த ப்ரைஸ் வந்து வேரி ஆகுது. ஸோ அந்த அளவுக்கு அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் அவங்க வாங்கிட்டு இருக்காங்க. அரபு நாடுகளில் இல்லாத இயற்கை உரமா அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம், இருக்குது. ஆனால் அங்கே இருக்கக்கூடிய இயற்கை உரத்தை விட நம்ம மாட்டுச்சாணம் வந்து அங்கே பெரிய அளவில் கல்டிவேஷனில் ரோல் ப்ளே பண்ணுது அப்படின்றத அந்த ரிசர்ச் ரிப்போர்ட் வந்து சொல்லுது. அதனால் அங்கே இருக்கக்கூடிய இந்த பேரிச்சம்பழம் கல்டிவேட் பண்ணுறவங்க, எக்ஸ்போர்ட் பண்ணுறவங்க தங்களோட தோட்டத்தில் இயற்கை உரத்துக்காக இந்திய மாட்டுச்சாணத்தை வாங்குறாங்க. ஸோ இது வந்து நமக்கு கிடைச்ச மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி. நாம் அங்கேருந்து க்ரூட் ஆயிலை இம்போர்ட் பண்ணிவிட்டு இங்கேருந்து மாடு போடுற சாணியை ஏற்றுமதி பண்ணுறோம். அந்த வேளாண் விஞ்ஞானிகள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்திய மாட்டு சாணத்தை வாங்கி அதை வந்து பவுட்ரு ஃபார்மில் நிலத்தில் நாம் பயன்படுத்தணும். அப்படி பயன்படுத்தும் போது நல்ல ஈல்டு கிடைக்குது அப்படின்னு சொல்லி அந்த ரிசர்ச் ரிப்போர்ட்டை கவர்மெண்ட்டுக்கு கொடுத்துருக்காங்க. அதனால் நமக்கு இந்த மாட்டுச்சாண ஏற்றுமதியில் ஒரு நல்ல வாய்ப்பு உருவாகிட்டு இருக்குது, குறிப்பாக கல்ஃப் கண்ட்ரீஸ்க்கு. கல்ஃப் கண்ட்ரீஸ் மட்டும்தான் இங்கேருந்து மாட்டுச்சாணம் வாங்குறாங்களா அப்படின்னா அப்படி கிடையாது. சைனாவும் நம்மகிட்ட மாட்டுச்சாணத்தை வாங்குறாங்க. அதே நேரத்தில் இங்கிலாந்தும் நம்மகிட்ட மாட்டுச்சாணத்தை அதிக அளவில் வாங்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்பர் ஒன் இடத்துல பெரிய குவான்டிட்டி நல்ல ப்ரைஸுக்கு வாங்குறது யாருன்னா ஒட்டுமொத்த வளைகுடா நாடுகள் தான் அதிக அளவில் நம்மகிட்ட மாட்டுச்சாணத்தை வாங்கிட்டு இருக்காங்க.